பாக்கியலட்சுமி சீரியலில் ஈஸ்வரிக்கு வீட்டில் சும்மா இருக்க முடியல. அதனால தான் தேவையில்லாத விஷயத்தில் மூக்க நுழைச்சி எல்லார்கிட்டையும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான். ராதிகா இருந்தப்ப கோபியிடம் இருந்து ராதிகாவை பிரிக்கணும்னு என்னென்னமோ பிளான் பண்ணி கடைசியில் ராதிகாவே டைவர்ஸ் வாங்கிட்டு போகிற அளவுக்கு செஞ்சுட்டா. இப்போ யாரும் இல்லாததால் பாக்கியா தலையை உருட்ட ஆரம்பிக்கிறான். தன் பையனுக்கு ஒரு அடிமையான பெண் வேணும் என்பதால் பாக்கியாவை மீண்டும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாள். அது பிடிக்காத பாக்கியா ஈஸ்வரியிடம் கராலா முடியாதுன்னு சொல்லிடுறான். பாக்கியாவோட ஈஸ்வரி சண்டை போடும் விதமாக தொந்தரவு பண்ணிட்டு வர்றான். பாக்கியா, உன் கையில் காசு பணம் வந்ததும் நீ யாரையும் மதிக்க மாட்டேங்கிற, உன் ஆணவமெல்லாம் ஒரு நாளைக்கு அடங்க போகுது அப்படின்னு சொல்லி சாபம் விடுற அளவுக்கு திட்டிகிட்டு இருக்கிறான். நீ வேண்டேன்னு சொன்னாலும் என் பையனுக்கு கண்டிப்பாக ஒரு பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சவால் விடுகிறாள். ஈஸ்வரி போனதும் செல்வி சொல்கிறா பாக்கியா கிட்ட, உங்களுக்கு சாபம் விட்டதும் இல்லாமல் கோபி சாருக்கு இன்னொரு கல்யாணம் வேற பண்ணி வைக்க போகிறேன்னு சவால் வேற விட்டுட்டு போகிறாங்க. பாவம் அந்த பொண்ணுன்னு ரெண்டு பேரும் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இனியாவும் பாக்கியாவும் ஹோட்டலுக்கு போகிறாங்க. இனியாவுக்கு வந்து ஹோட்டலில் ரொம்ப போர் அடிக்குதுன்னு ஆகாஷுக்கு ஃபோன் பண்ணி ரெஸ்டாரண்ட்டுக்கு வான்னு கூப்பிட, ஆகாஷ் வந்து என்னால் வர முடியாது, அங்கே வந்தால் தேவையில்லாத பிரச்சனை வரும், எல்லாத்துக்கும் சந்தேகம் வரும்னு சொல்கிறான். அதெல்லாம் முடியாது, நீ வந்து தான் ஆகணும்னு இனியா சொல்ல ஆகாஷ் கிளம்பி வருகிறார். ஆகாஷ் வந்ததும் பாக்கியா பேசிக்கிட்டு இருக்கிறான். பிறகு ஜூஸ் கொடுக்கிறாள். பிறகு இனியாவும் ஆகாஷும் சிரித்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது செல்வி பார்த்துட்றான். பார்த்துட்டு உடனே இதை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு நினச்சி, ஆகாஷ் நீ வீட்டுக்கு போ, வேலை இருக்குது வீட்டில் அப்படின்னு சொல்கிறாள். வெளியே போன ஆகாஷிடம் செல்வி, இனிமேல் நீ இந்த ஹோட்டலுக்கு வரக்கூடாது, இனியா பாப்பாவோட பேசக்கூடாதுன்னு கண்டிப்பாக சொல்லிடுறான். சரின்ட்டு ஆகாஷ் கிளம்புகிறான். அதை புரிஞ்சுக்காத பாக்கியா செல்வியிடம் நம் பிள்ளைகளை நாமளே சந்தேகப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷிடம் நீ எப்போ வேணாலும் இங்கே வரலாம் போகலாம் அப்படின்னு சொல்கிறாள். அடுத்ததாக கோபி பாக்கியாவுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சி எழிலும் செழியனிடம் பேசி திரும்பவும் வீட்டிற்கு வரவழைத்து விடுகிறார். இதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனை வரும் என்பது பாக்கியாவுக்கு மட்டும்தான் தெரியும். இனி அதையெல்லாம் சமாளிக்கும் விதமாக பாக்கியா அவஸ்தைப்பட போகிறாள்.